அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட SJ Ari பதிவில் இன்றைக்கான ஸ்டிச் என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போமா. இது வரைக்கும் நாம் வந்து லோடிங் ஸ்டிச் வந்துட்டு பண்ணியிருக்கோம், cross loading and straight loading. இப்போது நம்ம இதில் வந்துட்டு கிராஸ் லோடிங் தான் கொடுக்க போகிறோம். சரியா? இது எதுக்குன்னா ஒரு நெக்கு வந்துட்டு இந்த மாதிரி ட்ரா பண்ணி நாம் வந்துட்டு இந்த சிக்ஸாக் கொடுத்து முதல்ல வந்து அளவு எப்படின்னு சொல்லிட்டு சொல்லித்தரேன். இங்கே பாருங்கள், இது வந்துட்டு இந்த ஸ்கேல் தான், இந்த சின்ன ஸ்கேல் அளவு தான் நான் எடுத்திருக்கேன். இந்த ஸ்கேல் இட்டு நமக்கு வந்துட்டு 2 இன்ச்சு, சரியா? 2 இன்ச்சு நம்ம வந்துட்டு வரைஞ்சி எடுத்துக்கிடணும். அதே மாதிரி தான் இங்கேயும், சரியா? சேம் இதுதான் இங்கே வரைஞ்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த வளைவு கொடுத்து நம்ம நெக்குக்கு எப்படி நம்ம வந்துட்டு வரைஞ்சி எடுப்போமோ அவ்வளோதான். சரியா? வரைய தெரியாதவங்களுக்கு இந்த மாதிரி போட்டு வரைஞ்சி எடுத்துக்கிடுங்க. இதை வந்து கம்மு வச்சு நம்ம அந்த பைப்பிங் நூல் இருக்குது, பைப்பிங் த்ரெட்டு, அந்த த்ரெட்டு தான் நம்ம வந்து இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். சரியா? இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான த்ரெட்டு தான் நான் வந்துட்டு இதில் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரியான த்ரெட்டு வச்சாச்சுன்னா நமக்கு அந்த போடக்கூடிய ஸ்டிச்சு வந்துட்டு மேலாப்பில் தெரிஞ்சது மாதிரி நீட்டான இந்த இடம் வந்துட்டு நீட்டான ஒரு லுக்கு கொடுக்கும். சரியா? அது மட்டும் இல்லை, இந்த நம்ம கம்மு வந்துட்டு சிலது ஒட்டி இருக்கக்கூடியது இலகி போயிடும். அதனால் இது இறுக்கியதுக்காக தான் நம்ம சிக்ஸாக்கு கொடுக்கோம். சரிங்களா? சிக்ஸாக்கு நம்ம சரியில் கொடுத்தாலும் சரி தான், சில்கில் கொடுத்தாலும் சரி தான், அது அவங்கவுங்களோட விருப்பம். ஓகேவா? சிலவங்களுக்கு வந்துட்டு சில்க் நூலில் கொடுப்பாங்க. சில்க் நூலில் கொடுத்துட்டு அப்புறமா இந்த சில்க் நூல் வச்சு தான் நம்ம லோடிங் கொடுக்கணும். லோடிங் கொடுக்கும்போது என்ன நடக்கும் தெரியுமா? கொடுத்துருக்கக்கூடிய சிக்ஸாக்கும் சேர்த்து நம்ம இழுத்து எடுத்துகிட்டு வருவோம். அதனால தான் சரி நூலுன்னா சீக்கிரமாக அறுந்து வராது. ஓகேவா? நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சரியா? நான் வந்து இந்த லோடிங் ஸ்டிச் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி 2 கலரில் நூல் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்துட்டு ப்ளவுஸுக்கு என்ன கலர் இருக்கோ அந்த மாதிரி, இப்போ சாரீ வந்துட்டு ஒரு கலராக இருக்கலாம், ப்ளவுஸ் வந்துட்டு ஒரு கலரில் இருக்கலாம். அப்போ நம்ம அந்த கலர் மேட்சிங்காக நம்ம சூஸ் பண்ணுறது நல்லது. பார்க்குறதுக்கு அழகாக நீட்டான லுக்கு கொடுக்கும். சரியா? இது ஜஸ்ட்டு ட்ரையல், அவ்வளோத்துக்காக தான் நான் இதை இப்படி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு பிடிச்ச கலர்லேயே ட்ரை பண்ணுங்கள். கிராஸ் லோடிங்கில் ஸ்டிச்சு ஸ்டார்ட் பண்ணும்போது இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். சரியா? சரிவாக எடுக்கக்கூடியது இங்கேருந்தே ஸ்டார்ட் பண்ணி நாம் எடுக்கிறது நல்லது. கிராஸாக லோடிங் போடும்போது அந்த கிராஸ் லுக்கு வந்துட்டு நமக்கு நீட்டாக இருக்கும். சரியா? இந்த மாதிரி வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
ஸ்டிச்சு வந்து பண்ணும்போது நம்ம இப்படி தான் எடுக்கணும். சரியா? கிராஸில் வந்துட்டு நம்ம எப்போ பண்ணாலும் கிராஸாக வரும்போது நமக்கு வந்து ஸ்டார்டிங் வந்துட்டு நல்லா இருக்காது. அதனால தான் இந்த மாதிரி கிராஸில் கொடுத்து நம்ம எடுத்தாச்சுன்னா அந்த த்ரெட்டு வந்துட்டு நமக்கு அமைஞ்சு சூப்பராக அந்த நீட்டான ஒரு லுக்கில் நமக்கு வந்துட்டு கிடைக்கும். சரியா? அதுக்கு கவனமாக இந்த த்ரெட்டை வந்துட்டு இழுத்து இது பண்ணணும். சரியா? இந்த மாதிரி ஸ்டிச்சை வந்துட்டு சரிவாக கொடுக்கணும். ஸ்டிச்சை வந்துட்டு கிராஸில் போடும்போது நான் சொன்னது மாதிரி நீட்டி நீட்டி போடுங்க. ஏன்னா இந்த லாக்கு கொடுக்குறது வந்துட்டு நல்லா சரிவாக போட்டாச்சுன்னா ஸ்டிச்சு வந்துட்டு நமக்கு பார்க்குறதுக்கு சூப்பராக நீட்டான ஃபினிஷிங் லுக்கில் இருக்கும். சரியா? அதே மாதிரி எல்லா வீடியோஸ்லேயும் நான் இந்த கம்மு வந்துட்டு வீத்தக்கூடியதில் சொல்லியிருக்கேன். கொஞ்சம் பார்த்து கவனமாக கம்மை வந்துட்டு ஊற்றுங்க. ஏன்னா நம்ம தைக்கும்போது ரொம்ப கஷ்டம். சரியா? ஏன்னா நூல் வந்துட்டு வரவே வராது, பிடிச்சி இழுத்து வச்சது மாதிரியே இருக்கும். அதனால தான் சொல்லியது. சரியா? புரிஞ்சு பண்ணுங்க. இதே மாதிரி தான் வரும். இதுதான் கிராஸ் லோடிங். ஓகேவா? ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி பார்ப்போம். இப்போது இந்த முக்கு வரைக்கும் நம்ம கொண்டு வந்தாச்சு. இந்த முக்கு வந்துட்டு எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்து டவுட்டாகவே இருக்கும். சரியா? ஆமாம், அதையும் சாதா சேம் இதுதான், பக்கத்துலேயே நம்ம வந்துட்டு நீடில் வச்சு நாம் எடுத்துக்கிட வேண்டியது தான். இங்கே பாருங்கள், இங்கே முக்கு வந்துட்டு நம்ம பண்ணக்கூடியது இப்படி தான். சரியா? இது இந்த இடத்துல வரும்போது இந்த கிராஸை நம்ம கொடுத்துடணும். சரியா? நம்ம எதிர்பக்கம் வந்துட்டு எந்த அளவுக்கு நம்ம கிராஸ் எடுத்தோமோ அதே மாதிரி அதே சேம் அளவுக்கு நம்ம வந்துட்டு கிராஸை கொடுத்தோம்னா கரெக்டாக வந்துடும். சரியா? அந்த முக்கு வந்துட்டு நமக்கு பார்க்குறதுக்கு ஃபினிஷிங் வந்துட்டு அழகாக இருக்கும். இது வந்துட்டு கம்மு அதிகம் ஆனதுனால வரக்கூடிய ஃபால்ட்டு. சரியா? நீங்கள் போடும்போது கம்மு வந்துட்டு கொஞ்சம் அளவாக பார்த்து ஊற்றிக்கங்க. ஓகேவா? பார்த்தீங்களா? புரிஞ்சா? சேம் ப்ரொசீஜர் தான். நம்ம வந்துட்டு இதில் பீட்ஸ் ஒர்க்கு கொடுக்கும்போது பார்க்குறதுக்கு இன்னும் அட்ராக்டிவாக நமக்கு வந்துட்டு அந்த ஃபினிஷிங்கே அழகாக இருக்கும், நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. லோடிங் வந்துட்டு பண்ணணும். பண்ணுனா தான் அந்த ஒரு இப்போ ஒரு ட்ரெஸ் எடுத்தாச்சுன்னா ஒரு ப்ளவுஸுக்கு நம்ம ஒரு ஒர்க்கு கொடுக்குதுன்னா கண்டிப்பாக ஒரு லோடிங் ஸ்டிச் வந்துட்டு நம்ம பண்ணணும். அப்படி பண்ணி கொடுத்தோன்னா நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. த்ரெட்டில் நம்ம பீட்ஸில் என்ன தான் ஒர்க்கு நம்ம போட்டாலும் த்ரெட்டில் வரக்கூடியதுக்கு எக்ஸ்ட்ரா இது இருக்கும், பார்க்குறதுக்கும் அப்படி இருக்கும். நம்ம த்ரெட் ஒர்க்கும் கொடுத்து பீட்ஸ் ஒர்க்கும் கொடுக்கறது நல்லது. சரியா? யார் ட்ரை பண்ணாலும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எல்லாமே பீட்ஸில் கொடுத்தாச்சுன்னா சிலது வந்துட்டு பீட்ஸ் எல்லாம் வந்துட்டு நாசம் ஆகிரும். அப்போ நாசம் ஆகும்போது நமக்கு அது யூஸ் பண்ணுறதுக்கு பிடிக்காது. சரியா? ஆரி ஒர்க்கை பொறுத்த மட்டும் நீங்கள் எதை எப்படி செஞ்சாலும் உங்களுக்கு வந்து அது பெனிஃபிட் தான். சரியா? இப்போ ஒரு ஒர்க்கு நம்ம வந்துட்டு ஒரு சிம்பிளான ஒரு ஒர்க்கு நம்ம வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸ்டார்ட் பண்ணும்போது நமக்கு எந்த ஐடியாவுமே இருக்காது. ஆனால் அதை ஸ்டார்ட் பண்ணி நம்ம முடிக்கிறதுக்குள்ளே நமக்கு அதிலிருந்து பல ஐடியாஸ் வரும், தெரியுமா? அதனால தான் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் பிடிச்சி பண்ணணும். நம்ம பிடிக்காம பண்ணியாச்சுன்னா அதில் என்ன தான் இருந்தாலும் அதோட ஆழத்தன்மையை நம்மளால் போய் எடுக்க முடியாது. இப்போ உதாரணத்துக்கு நீச்சல் தான் இருக்குது. நம்ம நீச்சல் அடித்து பார்த்தா தானே தெரியும். அந்த குளமாக இருந்தாலும் குட்டையாக இருந்தாலும் இல்லை ஆறாக இருந்தாலும் ஆழம் எவ்வளோ இருக்குது, நம்மளால் அதில் நீச்சல் அடிக்க முடியுமா, நம்மளால் தாக்கு பிடிச்சி நிற்க முடியுமா அப்படிங்கிறதையே நம்ம கணக்கிடுறது எப்படி? நம்மளோட திறமையினால தானே. நமக்கு அதில் ஆர்வம் இருக்குது, அதனால் நம்ம அதை வந்துட்டு கணக்கிட்டோம், அப்படி தானே? அதே மாதிரி தாங்க ஒரு தொழிலை எடுத்தாச்சுன்னா நம்மளோட ஆர்வம் முதல்ல வந்துட்டு நம்மளோட ப்ரெசன்டிங் மைண்ட் அதில் இருக்கணும். ஏன்னா சிலவங்க ஏதோ கடமைக்கு செஞ்சுட்டு போவாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம், ஒருத்தங்க கிட்ட ஒரு ஒர்க்கை நீங்கள் கொடுத்தீங்கன்னா கொஞ்சமாச்சும் காசை கொடுத்து பண்ணுங்க. சரியா? ஏன்னா அவங்களோட கஷ்டமும் வலியும் நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஒர்க்கில் இருக்கும். அப்போது நீங்கள் காசு எதுவும் கொடுக்காம அவங்கக்கிட்ட ஒரு ஒர்க்கை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து திருப்தியாக செய்ய மாட்டாங்க. அதனால தான் யாராக இருந்தாலும் ஒரு ஒர்க்கு நம்ம வந்துட்டு பண்ணும்போது பண்ணுறதுக்கு கொடுத்தாச்சுன்னா கையில் அவங்கக்கிட்ட ஒரு இப்போ 5000 ரூபாய்க்கு நீங்கள் ஒரு ஒர்க்கு கொடுக்குறீங்களா, ஒரு 1000 ரூபாய் இல்லைன்னா ஒரு 500 ரூபா கொடுத்துட்டு பேலன்ஸ் வந்து நான் ஒர்க்கு முடித்ததுக்கப்புறமா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுத்து பாருங்கள். இனிமேல் உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் அப்படின்னா தையல் ஆகட்டும் ஆரி ஆகட்டும் எதுவாக இருந்தாலும் முகச்சுளிப்பே இல்லாமல் நீங்கள் வந்து கொண்டு கொடுக்கக்கூடியது உங்களுக்கு தகுந்த நேரத்தில் அவங்க வந்து வேலையை முடித்து தருவாங்க. சரியா? ஏன்னா எல்லாருக்குமே கஷ்டம் தானே. அதனால தான் இந்த துறையை பொறுத்த மட்டும் ஃபுல்லாகவே கஷ்டம்தான். கஷ்டப்பட்டால் தான் இதுலேயும் வந்துட்டு சாதிச்சு நிற்க முடியும். சரியா? நம்மளோட லோடிங்கில் வரக்கூடிய நெக் வந்து ரெடி.
பார்த்தீங்களா, எண்டு நாட்டு போட்டு முடிச்சாச்சு. நம்மளோட நெக் இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபைனல் லுக்காக பாருங்கள். எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? நம்மளோட SJ ஆரி பதிவு உங்களுக்கு பிடிச்சதாக இருந்தால், உங்களுக்கு ஆரி கிளாஸ் வந்துட்டு எடுக்கிறது விருப்பமாக இருக்குன்னா, பார்க்குறதுக்கும் பிடிக்குது, சொல்லி கொடுக்குறதும் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது அப்படிங்கிறவங்க நீங்கள் வந்துட்டு ஏதாவது டவுட்டுனாலும் என்னவாக இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கான தகுந்த தீர்வை வந்துட்டு நான் சொல்லித்தரேன். சரியா? ஓகேவா? சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. தொடர்ந்து வரக்கூடிய ஆரி வீடியோஸுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.